ஒன்னே ஒன்று கேட்குறேம்மா, கடந்த 10 வருஷமா ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள், திரு நரேந்திர மோடி அவர்கள், நான் அவரை பேர் சொல்லி இப்போ கூப்பிடுறதே கிடையாது. அவருக்கு நான் ஒரு செல்ல பேர் வச்சிருக்கிறேன். நம்முடைய எடப்பாடி பழனிசாமி இருக்காருல்ல, முன்னாள் முதலமைச்சர், அவருக்கு நம்முடைய முதலமைச்சர் ஒரு செல்ல பேர் வச்சிருக்காரு. அது என்ன தெரியுமா? பாதம் தாங்கி பழனிசாமி. ஏன் பாதம் தாங்கி பழனிசாமி? யார் காலை பார்த்தாலும் விழுந்துருவாரு, எல்லார் பாதத்தையும் தாங்குவார். அதே மாதிரி நம்முடைய நரேந்திர மோடி அவர்களுக்கு நான் ஒரு பேர் வச்சிருக்கேன். என்ன தெரியுமா? மிஸ்டர் 28 பைசா.
சின்ன வயசுல இவ்வளவு பெரிய ஒரு மனிதனை பார்த்து எப்படிதான் அவர் அப்படி பேசுறாரோ எனக்கு தெரியல. அவங்க தாத்தா தானே இருந்திருந்தா சத்தியமா அதை விட்டுருக்க மாட்டாரு எனக்கு தெரிஞ்ச அந்த தாத்தாவை. அதனால இது எல்லாம் தவிர்த்து பாரதிய ஜனதா கட்சியில் நான் பார்க்கறது வந்து படித்தவர்கள், நல்ல ஆலோசனை உள்ளவர்கள், கடுமையாக பணியாற்றக்கூடியவர்கள். இதெல்லாம் நான் வந்த கொஞ்ச நாள்லயே நான் பார்த்துட்டேன். இன்னும் எந்த சந்தேகமும் இல்லை. இது போதும். போய் பணத்தை கொடுத்து இந்த பணம் வச்சுக்கொண்ட திருமங்கலம் ஃபார்முலா எல்லாம் இனிமே எடுபடாது. இல்ல இன்னொரு அணியை வந்து யாரு தலை யாருங்க உங்க பிரைம் மினிஸ்டர் தான் இன்னும் யாரும் சொல்லல. இன்னைக்கு நான் இப்பதான் உதயநிதி பேசுறது இப்ப வண்டியில கேட்டுட்டு வந்து நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன். இந்த ஜூன் வந்து எங்க தாத்தாவோட பிறந்த நாள், அப்ப ஜூன் 4ஆம் தேதி வந்து இந்த போட்டியே வந்து ஸ்டாலின் அவர்களுக்கும் நரேந்திர மோடி அவர்களுக்கும் தான் அப்படின்ட்டாரு. எனக்கு ஒரு கன்ஃபியூஷன் வந்துருச்சு. பிரதமர் வேட்பாளர் அவரா? இல்ல, எனக்கு தெரியாம கேக்குறேன்.
காமெடி பண்ணாங்க மேடம்.
இல்ல காமெடி இல்ல, இது வந்து மக்கள், இதென்ன சின்ன விஷயங்களா? யாருங்க உங்க பிரதம வேட்பாளர் ஸ்டாலின் அவர்களான்னு எனக்கு ஒரு கன்ஃபியூஷன். ஏன்னா அவர் பாவம், அவருக்கு முடியாதுங்க, அதெல்லாம் சத்தியமா அவரால முடியாது.